சண்டை தொடர்பான கனவு பலன்களை பார்ப்போம். இரண்டு பேர் சண்டை போட்டுக்கொண்டிருக்கும் காட்சியை கனவிலே காண நேர்ந்தால் உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை குலையும், சண்டை சச்சரவுகளும் ஏற்படக்கூடும். குடும்ப உறுப்பினர்கள் சிறு கோபதாபங்களை பெரிதுபடுத்தாமல் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்ல வேண்டும். நீங்கள் உங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவரிடம் சண்டை போடுவதாக கனவு கண்டால் உங்கள் குடும்பத்திற்கு உங்கள் உறவினர் ஒருவரால் தொந்தரவும் கஷ்டங்களும் ஏற்படும். சின்னஞ்சிறுவர்கள் சண்டை போட்டுக்கொள்ளும் காட்சி கனவிலே தென்பட்டால் நீங்கள் உங்களுக்கு அவசியம் இல்லாத காரியங்களில் தலையிட முயற்சி செய்கிறீர்கள். மற்றவர்கள் விரும்பாத போது அவர்களுக்கு வலிய உபதேசம் செய்கிறீர்கள். சிலருக்காக பரிந்து கொண்டு அவர்களுக்கு விரோதமானவர்களிடம் சண்டை போட செல்லுகிறீர்கள். உங்களது இந்த செயல்களால் உங்களுக்கு ஒருவித நன்மையும் ஏற்படுவதில்லை. ஆனால் சற்றும் தேவையில்லாமல் பலருடைய வெறுப்புகளுக்கும் துன்பங்களுக்கும் உள்ளாகிறீர்கள். உங்களது இந்த மனப்பான்மையை மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் உங்களால் நிம்மதியுடன் வாழ்க்கை நடத்த முடியாது. நீங்கள் யாராவது ஒருவரை அடிக்கச் செல்வது போல கனவு கண்டால் உங்களை பற்றி அதிகமாக எண்ணிக்கொண்டு மற்றவர்களிடம் சச்சரவு செய்ய செல்லுகிறீர்கள். மற்றவர்கள் உங்களுக்கு அடங்கி நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள். உங்களை நீங்கள் ஒரு தலைவர் போல் எண்ணிக்கொண்டு மக்கள் எல்லாம் உங்களை பாராட்டி புகழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள். இந்த மாதிரியான போலி கௌரவத்தால் உங்களுக்கோ அல்லது உங்கள் வாழ்க்கைக்கோ கொஞ்சம் கூட பயனில்லை. உங்களை சூழ்ந்து வாழ்பவர்கள் மேலுக்கு முகஸ்துதியாக புகழ்ந்து பேசினாலும் தலைமறைவில் உங்களை பற்றி கேவலமாகவும் ஏளனமாகவும் தான் பேசுவார்கள். ஒரு உதவாக்கரை என்பது போல மக்கள் உங்களை ஒதுக்கி வைப்பார்கள். உங்களுடைய இந்த போலி மனப்பான்மையை மாற்றிக்கொண்டு இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையை நடத்த முற்பட வேண்டும். நீங்கள் காதலராகவோ காதலியாகவோ இருந்து காதலன் அல்லது காதலியுடன் உரையாடி கொண்டிருக்கும் போது முரட்டு காளை மாடு ஒன்று உங்களை தாக்க ஓடி வருவது போல் கனவு கண்டால் உங்கள் காதலுக்கு அதிர்ச்சி தரும் பெரிய இடையூறு ஒன்று குறுக்கிட இருக்கிறது. உங்கள் இரு சாரரின் பெற்றோர்களிடமிருந்தும் கடுமையான எதிர்ப்பு ஏற்பட நேரிடலாம். நீங்கள் யாரோ ஒருவரிடம் அடிபடுவது போல கனவு காண நேர்ந்தால் உங்கள் திறமை ஆற்றலை இதுநாள் வரை விளங்கி கொள்ளாமல் உங்களை ஒதுக்கி வைத்திருந்த பலர் வலிய வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடும். உங்களுடைய எதிரிகளே வலிய வந்து உங்களுக்கு நன்மை செய்ய போகிறார்கள். காரணம், உங்களிடம் உள்ள ஒரு சிறப்பான உயர்குணத்தை அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அந்த இழப்புகளை பிற்பாடு லாபங்களாக மாறிவிடப் போகின்றன.
ஆகையால் எந்த இழப்பையும் கண்டு நீங்கள் மனத்தளர்ச்சி அடையாதீர்கள். நீங்கள் ஒருவரை அடிப்பது போல் கனவு கண்டால் உங்களுடைய ஆற்றல் அல்லது செல்வாக்கை நீங்கள் பயனற்ற துறையில் செலவிடுகிறீர்கள். நீங்கள் பலருடைய மனக்குறைக்கும் ஆளாகிறீர்கள். இப்படியே நீங்கள் போய்கொண்டிருந்தால் உங்களுக்கு ஒரு தேவை ஏற்படும் போது உற்ற நண்பர்கள் கூட உதவி புரிய தயங்குவார்கள். ஆகையால் நீங்கள் இப்போதே உங்கள் போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். நீங்கள் எவருடனாவது உரத்த குரலில் கத்தி பேசுவது போல் கனவு கண்டால் உங்களுக்கு ஒரு புதிய எதிரி தோன்றப் போகிறார். அதே சமயத்தில் அவர் உங்களுடைய ஒரு கொடிய பகைவருக்கு எதிரியாக இருப்பார். அந்த பொது எதிரியை வெல்லுவதற்காக நீங்களும் உங்கள் பகைவரும் ஒன்றுபட்டு நண்பர்களாக மாறிவிடுவீர்கள். இறுதியில் நீங்கள் எல்லோருமே ஒருவரை ஒருவர் தவறாக புரிந்து கொண்டவர்கள் என்பதை உணர்ந்து திருந்துவீர்கள். நீங்கள் ஒரு தெரு சண்டையை அல்லது சிறுவர்களின் சண்டையை கனவில் கண்டால் உங்களுக்கு தேவையில்லாத காரியங்களில் நீங்கள் அக்கறை காட்டுகிறீர்கள். அதனால் நீங்கள் செய்து முடிக்க வேண்டிய பல காரியங்கள் தடைபெற்று நிற்கின்றன. இனிமேலாவது பிறர் காரியங்களில் தலையிடுவதை விட்டு சொந்த காரியங்களை கவனியுங்கள். நீங்கள் உங்கள் காதலியுடன் அல்லது காதலருடன் சண்டை போடுவது போல் கனவு கண்டால் உங்கள் காதலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி விழப்போகிறது. அப்படியென்றால் பயந்து விடாதீர்கள். உங்கள் காதலி அல்லது காதலரை நீங்கள் விரைவில் மணந்து கொள்ளப் போகிறீர்கள் என்பதே அதன் பொருளாகும். உங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகியிருந்தால் நீங்கள் ஆசைப்படுகிற ஒரு புதிய பதவி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒருவருடன் சண்டை போடுவது போல் கனவு கண்டால் உங்கள் மனதில் உள்ள ஒரு பெரிய குறை நீங்க போகிறது. நீங்கள் எடுத்த காரியம் இடையூறின்றி முடிய போகிறது. அதே சமயத்தில் நீங்கள் வீணான பகைமைகளை தேடிக்கொள்ளாமல் சற்று விழிப்போடு நடந்து கொள்ள வேண்டும். கனவுகள் பெரும்பாலும் கடந்த கால வாழ்க்கை நிகழ்ச்சிகளோடு தொடர்பு கொண்டவையாக இருக்கும். நள்ளிரவு நேரத்தில் வரும் கனவு நிகழ்கால வாழ்க்கை அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவையாக இருக்கும். விடியற் காலையில் வரும் கனவு எதிர்காலம் பற்றியவையாக இருக்கும். பகல் கனவுகள் பலிப்பதில்லை. கனவு காணும் நேரங்கள் பற்றி பார்ப்போம். மாலை ஆறு மணி முதல் எட்டு இருபத்தி நான்கு மணி வரை காணும் கனவுகள் ஒரு வருடத்திலும், இரவு எட்டு இருபத்தி நான்கு முதல் பத்து நாற்பத்தெட்டு மணி வரை காணும் கனவுகள் மூன்று மாதத்திலும், இரவு பத்து நாற்பத்தெட்டு முதல் ஒன்று பன்னிரண்டு மணி முதல் காணும் கனவுகள் ஒரு மாதத்திலும், இரவு ஒன்று பன்னிரண்டு முதல் மூன்று முப்பத்தி ஆறு மணி வரை காணும் கனவுகள் பத்து தினங்களிலும் நடைபெறும். விடியற்காலை மூன்று முப்பத்தி ஆறு முதல் ஆறு மணி வரை காணும் கனவுகள் உடனடியாக பலிக்கும் என சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன.
பகல் நேரத்தில் காணும் கனவுகள், காலை விழித்ததும் மறந்து போகும் கனவுகள், நீண்ட நேரம் தொடர்ச்சியாக காணும் கனவுகள், நள்ளிரவுக்கு முன்னே காணும் கனவுகள், இப்படியான கனவுகள் பலிக்காது. அதே நேரம் அதிகாலை பொழுதில் காணும் கனவுகள் அடுத்து வரும் நாட்களில் பலிக்கும். கனவுகள் கண்ட பிறகு மறுபடியும் தூங்கிவிட்டால் கனவின் பலன் குறைவு. கெட்ட கனவுக்கு பின்னர் நல்ல கனவு வந்தாலும் கூட கெட்ட கனவுகள் பலிக்கும். இப்படி தீய கனவுகள் கண்டால் தானம், வழிபாடு, மந்திர ஜபம், யாகம், தியானம் போன்றவற்றை செய்து வரப்போகும் கெடு பலன்களை குறைக்கலாம்.